வணக்கம். நடைபயிற்சிக்கிடையே ஓரமாக இருந்த சேரில் துண்டை விரித்து போட்டு அமர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஆச்சரியமாக பார்த்த பொதுமக்கள், இணையத்தில் வைரலாகும் வீடியோ. அப்படியே நடைபயிற்சிக்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம்.
இன்றைய
இன்றைய தினம் நடைபயிற்சியின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எப்போதும் நடைபயிற்சி, உடற்பயிற்சி மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ளார்.
70
70 வயதை கடந்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நெருக்கடியான காலகட்டத்திலும் வேலைப்பளுவுக்கு மத்தியிலும் கூட எப்போதும் ஃபிட்னஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்.
அதன்
அதன்படி அவ்வப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சைக்கிளிங், உடற்பயிற்சி செய்யும் புகைப்படங்களும் நடைபயிற்சி செய்யும் புகைப்படங்களும் வெளியாகி இணையத்தில் வைரலாவது வழக்கம். அந்த வகையில்தான் இன்றைய தினமும் நடைபயிற்சிக்கு மத்தியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயலொன்று தற்போது வைரலாக பரவி வருகிறது.
அந்த அதாவது
அதாவது வழக்கம் போல் அடையாறு தியோசபிக்கல் சொசைட்டி பூங்காவில் இன்றைய தினம் நடைபயிற்சி மேற்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சிக்கிடையே பூங்காவில் ஓரமாக கிடந்த சேரில் தனது துண்டை விரித்து போட்டு அமர்ந்து இன்றைய நியூஸ் பேப்பரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் படித்தார்.
நடைபயிற்சி
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
அதாவது
அதாவது பொதுவாக தினமும் காலையில் நடைபயிற்சி மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதே போலவே தினமும் காலையில் பல்வேறு செய்தித்தாள்களை பார்ப்பதையும் வழக்கமாக கொண்டுள்ளார்.
தினமும் அப்போது
அப்போது செய்தித்தாள்களில் வரும் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள குறைகளை கண்டறியும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு போன் போட்டு மாவட்டத்தில் இது போன்ற பிரச்சனை உள்ளதாமே, உடனடியாக அதனை களைந்து சரி செய்யுமாறு அதிரடி உத்தரவையும் பிறப்பிப்பார்.
உடனடியாக உங்கள் அந்த வகையில்
தான் இன்றைய தினம் நடைபயிற்சிக்கிடையே அடையாறு பூங்காவில் அமர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நியூஸ் பேப்பர் படித்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அது மட்டுமல்லாது
மட்டுமல்லாது தான் ஒரு முதலமைச்சராகவே இருந்தாலும் கருமும் செருக்கும் துளியுமில்லாமல் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த எளிமையை பார்த்த அங்கிருந்த பொதுமக்களும் நெகிழ்ந்து போயினர்.
முக்கியமாக
முக்கியமாக தினமும் அதிகாலை 4:30 மணிக்கு எழுந்திருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு பயிற்சி செய்வதற்கான உடை அணிந்து கொண்டு கான்வாயில் ஏறி ஆழ்வார்பேட்டை சித்தரஞ்சன் சாலையிலிருந்து ராஜா அண்ணாமலைபுரம் பசுமை வழிச்சாலை வழியாக சென்று அடையாறு தியோசபிக்கல் சொசைட்டி சென்று அங்கு ஒரு மணி நேரத்திற்கும் குறையாமல் நடைபயிற்சி செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளார்.
நடை அடையாறு அப்போது
அப்போது அங்கு நடைபயிற்சி மேற்கொள்ளும் பொதுமக்களோடு பேசிக்கொண்டே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடந்து செல்வார்.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சராக இருப்பதால் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டிருக்கும். இருப்பினும் போலீஸ் பாதுகாப்பு மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாதவாறு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பார்த்துக் கொள்வார்.
பின்னர்
பின்னர் walking முடித்த பிறகு வந்த வழியாகவே தனது கான்வாயில் ஏறி பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாத வகையில் மீண்டும் தனது இல்லத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்று விடுவார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தமிழ்நாட்டின்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற மிகப்பெரிய பதவியில் இருந்தாலும் கூட எப்போதும் பொதுமக்களோடு பொதுமக்களாகவே எளிமையாகவே இருந்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.